ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்திலும் வரும் ஏகாதசி மிகவும் முக்கியமான விரத நாளாகும். அதே போல பித்ருபட்சத்தில் வரும் ஒவ்வொரு திதியும் மிகவும் முக்கியமானதாகும். பித்ருபட்சம் என்பது முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வரும் காலம் என்பதால் அவர்களின் ஆசிகளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான காலமாக இது கருதப்படுகிறது. பித்ருபட்சத்தில் செய்யப்படும் தர்ப்பணம், சிரார்த்தம், தானங்கள் ஆகியவை நம்முடைய முன்னோர்களின் ஆன்மாக்களை திருப்தி அடைய செய்யும் என நம்பப்படுகிறது. அவர்களின் ஆசை கிடைப்பதால் வீட்டில் எப்போதும் மகிழ்ச்சி, செல்வ வளம், அதிர்ஷ்டம் நிறைந்திருக்கும், தடைகள் விலகும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு செப்டம்பர் 7ஆம் தேதி மாலையபட்சம் துவங்கி செப்டம்பர் 21ஆம் தேதி அமாவாசை வரவுள்ளது. மாலையபட்ச காலத்தில் வரும் ஏகாதசி மிக முக்கியமானதாகும். இதற்கு இந்திர ஏகாதசி என்று பெயர். செப்டம்பர் 17ஆம் தேதி இந்திர ஏகாதசி வருகிறது. இது பெருமாள் வழிபாட்டிற்குரிய புரட்டாசி மாதத்தின் துவக்க நாளிலேயே வருவது மிக சிறப்பானதாகும். இந்த நாளில் புனித நீராடி பெருமாளையும் மகாலட்சுமியையும் வழிபடுவதுடன் தர்ப்பணம் கொடுத்தால் பித்ருக்களும் மோட்சமடையும் என்பது நம்பிக்கை. இதுபோல இந்த நாளில் ஒருவர் செய்யும் வழிபாடு அவரை முழுவதுமாக பித்ரு தோஷத்திலிருந்து விடுவிக்கும். பித்ருபட்சத்தில் வரும் ஏகாதசி அன்று விரதம் இருந்தால் ஒருவர் முந்தைய பிறவிகளில் செய்த அனைத்து பாவங்களும் நீங்கி மோட்சத்தை அடைவதற்கான பாதையை எளிதில் அடைய முடியும். புராணங்களின்படி இந்திர ஏகாதசியில் விரதம் இருப்பது என்பது நம்முடைய இந்த பிறவியில் மட்டுமல்ல, நம்முடைய இறப்பிற்கு பிறகு கூட பலன் தரும். இந்திர ஏகாதசி அன்று விரதமிருந்து பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால் விரதம் இருப்பவர்களின் பாவங்கள் மட்டுமல்ல, அவரின் முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கி நற்கதியை பெற முடியும். இந்திர ஏகாதசி என்பது புரட்டாசி மாத தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி ஆகும். இந்த ஏகாதசி அன்று விரதமிருந்து வழிபட்டால் யமலோகத்தில் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் நம்முடைய முன்னோர்களும் கூட அதிலிருந்து விடுபட்டு பித்ருலோகத்தில் சுகமான வாழ்வை வாழ்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. செப்டம்பர் 17ஆம் தேதி அதிகாலை 3:27 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 18ஆம் தேதி அதிகாலை 2:09 தேதி வரை ஏகாதசி திதி உள்ளது. செப்டம்பர் 17ஆம் தேதி அதிகாலை விரதத்தை துவங்கி சூரிய உதயத்திற்கு பிறகு பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். செப்டம்பர் 18ஆம் தேதி காலை 8:34 மணிக்கு பிறகு பாரணை செய்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.